வணக்கம் நண்பர்களே. லக்னத்தில் புதன் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும், அந்த ஜாதகர் அந்த லக்னத்தில் இருக்கிற புதனால என்ன மாதிரியான பலாபலன்களை அனுபவிப்பார் அப்படின்ற பற்றி தான் நான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் பேசுகிறோம். இப்போ இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய புதன் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். புதன் பகவான் லக்னத்தில் இருந்தால் திக்பலம்னு சொல்கிறோம். திக்பலம்னா அந்த புதன் பகவான் வலிமையாக பவராக இருக்காருன்னு அர்த்தம். அதுதான் திக்பலம். அந்த லக்னத்தில் புதன் இருக்கும்போது நீங்கள் எந்த ராசி எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். உங்கள் ஜாதக கட்டத்தில் ராசி கட்டத்தில் அந்த லக்னத்தில் புதன் இருந்தால் அந்த புதன் வலிமையாக இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அதே போல் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல அந்த புதன் அமர்ந்து லக்னத்தை பார்த்தாலும் இப்போ நான் சொல்கிற பலன் பொருந்தும். லக்னத்தில் புதன் இருந்தால் ரொம்பவே அதிகமான நான் சொல்லக்கூடிய பலன்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல புதன் இருந்து லக்னத்தை பார்த்தாலும் நான் சொல்லுகின்ற பலன்கள் ஓரளவு பொருந்தும். என்ன பலனை கொடுக்கும்? லக்னத்தை இருக்கக்கூடிய புதன் பகவான் ஜாதகரை அறிவாளியாக்கும். ஜாதகருக்கு நுட்பமான அறிவு இருக்கும். அதாவது டீப் நாலேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மைனூட்டான நாலேஜ், நுட்பமான அறிவு இருக்கும். ஜாதகர் நல்லா படிக்கக்கூடிய நபராக இருப்பார். சிலர் பார்த்தீங்கன்னா படிக்காத மேதையாக இருப்பாங்க. அந்த ஜாதகப்படி அந்த ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் வலுவாக இருந்தால் அந்த ஜாதகர் நல்லா படிப்பார், படித்து 2-3 டிகிரி வாங்குவார். அதே சமயத்தில் கிரக சூழ்நிலைகள் மற்ற கிரகங்கள் சரியில்லை அப்படின்னா படிப்பு இல்லைனாலும் படிக்காத மேதையாக சிலர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி படிக்காத மேதையாக அந்த ஜாதகர் இருப்பார். ஏன்னா புதன்னாலே மந்திரி, அறிவு, ஞானம், கல்வி. புதன்னா கல்விக்காரகன், வித்யாகாரகன் இன்னும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. கல்விக்கு அதிபதியே அந்த புதன் பகவான் தான். புதன் நல்லா இருந்தால் தான் அந்த படிப்பு, அந்த அறிவு, அந்த நாலேஜ், அந்த திறமை இது அத்தனையும் வரும். இந்த லக்னத்தில் புதன் இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு நுட்பமான அறிவை, ஆற்றலை கொடுத்துருது. அதே போல இந்த புதன் யோசனை சொல்றதிலும் அந்த ஜாதகர் வல்லவராக இருப்பார். மற்றவங்களுக்கு யோசனை, மந்திரி தானே, புதன்னாலே மந்திரி, மந்திரிக்கு என்ன வேலை? ராஜாவுக்கு யோசனைகள் சொல்றது தான் வேலை. இந்த புதன் அந்த லக்னத்தில் இருக்கும்போது அந்த ஜாதகர் மற்றவங்களுக்கு யோசனை சொல்றதுல கெட்டிக்கார, ஐடியா கொடுக்கறதுல கெட்டிக்காரராக இருப்பார். அதே மாதிரி புதன் வியாபாரத்தில் அந்த ஜாதகர் சிறந்து விளங்குவார். நல்லா பேசுவார். புதன் தான் பேச்சு, நல்ல பேச்சு இருக்கும் அந்த ஜாதகருக்கு, நல்லா பேசுவார். அதே மாதிரி புதன்னா இளமை, அந்த ஜாதகர் எப்போ பார்த்தாலும் இளமையாக இருப்பார், யூத்தா யங்கா இருப்பார். வயதானாலும் அந்த இளமை தோற்றத்தோட அந்த ஜாதகர் இருப்பார். அதே மாதிரி அந்த புதன் பார்த்தீங்கன்னா கலைகளில் ஆர்வத்தை கொடுக்கும். புதன்னா கதை, கவிதை, வசனம், இதற்கு அதிபதி. அந்த ஜாதகருக்கு கதை, கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் இருக்கும். கலைகளில் ஆர்வமும் ஈடுபாடும் இருக்கும். அந்த ஜாதகருக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க தெரியும். அதாவது இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க இல்லையா, எல்லாரும் அது மாதிரி நடக்க முடியாது. இந்த லக்னத்துல புதன் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கவும் தெரியும், நடிச்சுக்கவும் தெரியும். அந்த ஜாதகருக்கு எந்த இடத்துக்குள்ள இருக்காங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்குவாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிடுவாங்க. அந்த ஆற்றல் அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி அந்த லக்னத்துல புதன் இருந்தால் நல்லா பேசுவாங்க. பேசுறதுல அவங்க அடிச்சுக்க முடியாது. அதே மாதிரி இந்த லக்னத்துல புதன் இருந்தா அல்லது லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இருந்து புதன் லக்னத்தை பார்த்தா அவர்களுக்கு வரக்கூடிய கணவராக இருந்தால் அவங்களுக்கு வரக்கூடிய மனைவி அழகா இருப்பாங்க. பெண்களாக இருந்தால் வரக்கூடிய கணவர் அழகா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுமாதிரி படித்த நபராக இருப்பாங்க. வரக்கூடிய பார்ட்னர் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் படித்த நபராக இருப்பாங்க. நல்லா புத்திசாலியாக இருப்பாங்க. நல்ல டேலண்ட் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி படிக்காத மேதைகளாக இருப்பாங்க. படிச்சிருக்க மாட்டாங்க, படிப்பு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. இந்த அப்டேட்டில் சொல்கிறோம் இல்லையா, அந்த அப்டேட்லேயே இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயம் எல்லா துறையிலையும் அந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அப்டேட்டாக இருப்பாங்க. இப்போ கரண்ட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது அந்த ஜாதகர் கேட்டால் தெரியும். ஒரு டேட்டா பேஸ்னு சொல்லிடலாம். அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. எல்லா விஷயமும் அத்துப்படி அவங்களுக்கு எல்லா துறைகள்லையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ அவங்க படிப்பு, அவங்க வேலை, அதை மட்டும் இல்லாமல் அனைத்து துறைகளிலும் அந்த டேட்டா பேஸ் அவங்கள்ட்ட இருக்கும். அந்த அறிவு, அதை பற்றின நாலேஜ் எல்லாமே அவங்களுக்கு இயற்கையாகவே வரும். அதே மாதிரி இந்த லக்னத்தில் புதன் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பிற்காலத்துலேயும், அதாவது வயது ஆன பிறகும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கோர்ஸு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. புக்கு படிக்கிறது, கதை புக்கு படிக்கிறது, நியூஸ் பேப்பர் படிக்கிறது. இல்லை 40 வயசு 45 வயசுல கூட சில பேர் இப்போ கோர்ஸ்லாம் படிக்கிறாங்க இல்லையா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்தில் புதன் இருக்கிறவங்க தான். கணக்கு போடுறதுல கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. கணிக்கிறதுலையும், அதாவது கெஸ் பண்ணுறதுல, ஒரு கணக்கு போட்டு கணிக்கிறதுலையும் அந்த லக்னத்தில் புதன் இருக்கிறவங்க கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. கோவப்பட மாட்டாங்க. அதாவது தன்னோட மூளையால் மதியால் எல்லாத்தையும் வெல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க. நண்பர்களே, இது வரைக்கும் லக்னத்தில் புதன் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத பார்த்துட்டோம். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள், எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.